இயற்கை விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Avila organic garden at home. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நல்ல மல்லிகைப்பூ செடியில் நிறைய பூக்கள் பூக்கிறதுக்கு என்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா போதும், உங்களுடைய செடியில் நிறைய பூக்கள் தொடர்ந்து இருக்கும். நிறைய கொத்து கொத்தா செடிநிறைய பூக்கள் வரும். அதுவும் அப்புறம் வந்து உங்களுக்கு மொட்டுக்கள் வந்து இந்த அதில் வந்து புழுக்கள் வருது, அது ஒரு மாதிரி காஞ்சு போகுது அப்படின்ற பிரச்சனை இருக்காது. ப்ளஸ் வந்து உங்களுடைய இலைகள் வந்து புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரி முட்டை ஷேப்பில் குண்டு குண்டுன்னு ஒரு மாதிரி இது கொப்பளம் வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வராமல் இருக்க நம்ம சொல்கிற 4 டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய செடிகளில் நிறைய மல்லிப்பூக்கள் ஹெல்த்தியாக எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும் செடிகள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பூக்கள் இருந்துச்சுன்னா பூக்கள் பிடுங்கினதுக்கப்புறம் கவாத் பண்ணணும். இப்போ நம்ம வந்துட்டு சீசன் வந்து ஆகஸ்ட் வரைக்குமே நமக்கு மல்லிப்பூக்கள் கிடைக்கும். இந்த டைமில் ஓரளவு வந்து ரொம்ப ஹார்ட் ப்ரூனிங் பண்ண வேண்டாம், ஓரளவு நார்மலாக ப்ரூனிங் பண்ணுங்கள். இலைகள் நிறையா இருந்துச்சுன்னா இலைகளை நீங்கள் வந்து நல்லா எல்லா இலைகளையுமே ஓரளவு கட் பண்ணி விட்டுருங்க. நல்லா மேலே நுனியை பாதியை கட் பண்ணி விட்டுருங்க ஒரு அங்குலம் வரைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு இலைகளாக இருந்துச்சுன்னா ஓரளவு நீங்கள் ஸ்டெம்ஸ் எல்லாமே நல்லாவே கட் பண்ணி விடலாம். சேமாக அந்த மாதிரி ஒரு கொடை ஷேப்பில் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மண்ணில் வந்து சூப்பரான நல்ல ஒரு மண் கலவையில் நல்ல சத்துக்கள் நிறைந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் உரம் கொடுக்கணும். தொழு உரம் கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மண்புழு உரம் அதை மாதிரி நீங்கள் ஏதாவது கொடுத்துக்கலாம். நான் வந்து என்னுடைய mallichediக்கு புவஸ்திரா தான் கொடுத்தேன். கரிம ஆர்கானிக் கரைசல் வேர் பகுதிகளை சுற்றி ஒரு அரை கைப்பிடி எடுத்து சுற்றி நல்லா போட்டுவிட்டு தண்ணி கொடுத்துட்டேன். இதை தான் செஞ்சேன். இதை நீங்கள் செய்யணும். இதை மாதிரி நீங்கள் ஏதாவது அடி உரம் கொடுக்கணும் கட் பண்ணி விட்டுட்டு. அடுத்து வந்து நமக்கு தளிர் வரும். 12 to 15 நாட்களில் நல்லாவே தளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து இது நீங்கள் செஞ்சு ஒரு 5 நாட்களுக்கு மேலே தளிர் எடுத்துரும். நல்லா தளிர்கள் நிறைய செடி நிறைய தெரியணும்னு பார்த்தீங்கன்னா 12 to 10 நாள், 10 to 12 15 நாட்களுக்கு நல்லா தளிர் தெரியும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செடிகளுக்கு அடியில் வந்து மீன் அமிலம், பஞ்சகாவியா இதை மாதிரி நீங்கள் கடலை புண்ணாக்கு கரைசல் இதை மாதிரி நீங்கள் வந்து நல்லா புளிக்க வச்சு, கடலை புண்ணாக்கு கரைசல் நல்லா புளிக்க வச்சு தண்ணியில் கலந்து கொடுங்க. மீன் அமிலம்லாம் இருந்தால் செடிகளுக்கு அடியில் தண்ணியில் கலந்து கொடுங்க. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி விஷயங்கள் செய்யணும். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை மாதிரி நீர் உரமாக கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நீளமாக அந்த கட்டிங், அதாவது அந்த ஸ்டெம்ஸ் வளருது, இலைகள் வளருதுன்னா நல்லா நுனியை கிள்ளி விடணும். அப்போ தான் நிறைய பிரான்ச்சஸ் வரும் செடிகள். ஓகேங்களா? நீளமாக வளர விடக்கூடாது. அதை மாதிரி பண்ணும்போது செடி உங்களுக்கு நல்லா புஷ்ஷியாக வரும். ஸோ அதுலேருந்து நிறையா மொட்டுக்கள் வரும். நீங்கள் இதை வந்து அடுத்து நான் மூணாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை செய்யணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு முறை, அதாவது நீங்கள் செடிகளில் வந்து கவாத் பண்ணி இலைகள்லாம் வருது இல்லைங்களா, அதுலேருந்தே அந்த நீங்கள் செடி வச்சு அதை கேரிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த 15 நாளைக்கு ஒரு முறை மாதத்தில் 2 டைம் கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே பண்ணணும் செடிகளுக்கு மேலே.
பூச்சி விரட்டின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேப்பெண்ணெய், அது வந்து நீங்கள் பூச்சி வந்தால் தான் விரட்டும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நீங்கள் அதை மாதிரி நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணணும். வேப்பெண்ணெய் கரைசல் யூஸ் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வேறு உங்களுக்கு பூச்சி விரட்டி 3G கரைசல் அது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து உங்களோட செடிகள் வந்து நல்லா ஹெல்த்தியாக வளரும். நான் வந்து எம்ஐ சித்ராவும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து என்னுடைய செடிகள் நல்லாவே பசுமையாக இருக்குது. நீங்கள் இன்னும் செடிகள் வந்து நல்லா இலைகள் பசுமையாக இருக்கணும், இலைகள் வெளியேறி போகக்கூடாது, பழுத்து போகக்கூடாதுன்னா நீங்கள் வந்து தேமோர் கரைசல் பெருங்காயம் கலந்து யூஸ் பண்ணுங்கள். புளித்த மோர் கரைசல், பஞ்சகாவியா, எப்சம் சால்ட். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செடிகள் பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. நிறைய முட்டுக்கள் வைக்கும். ப்ளஸ் வந்து எந்த ஒரு நோய் தாக்குதலும் இருக்காது. மொட்டுப்புழு கருகுதல், அந்த நுனி ஒரு மாதிரி பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி காஞ்சு போகிறது, அதை மாதிரி ஒரு மாதிரி ரெட்டிஷாக வர்றது, இதை மாதிரி தொல்லையெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் பூச்சிகள் வந்தாலும் வராட்டியும் இந்த மாதிரி பூச்சி விரட்டி 15 நாளைக்கு ஒரு முறையும், அப்புறம் நான் சொல்கிற இந்த ஸ்ப்ரேயெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய செடிகள் வந்து சூப்பராக வளரும். பசுமையாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம மீன் அமிலம், அப்புறம் பஞ்சகாவியா இதெல்லாம் கொடுக்கலாம். நல்லாவே மீன் அமிலம்லாம் கொடுத்தீங்கன்னா செடிகள் பச்சை பசுமையாக இருக்கும். நான் வந்து என்ன கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஏதாவது எனக்கு கிடைக்கணுன்ற பட்சத்தில் இது எல்லாத்துக்குமே நான் வந்து பெஸ்ட்டான பூச்சி விரட்டியும் சரி, என்னுடைய இலைகள் வந்து க்ரீனிஷாக இருக்கிறதுக்கு நான் கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஐ சித்ராவும் எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ் தான் இந்தியா க்ரோவோட பெஸ்டி கண்ட்ரோல்னு சொல்லலாம். ப்ளஸ் வந்து இலைகளினுடைய பசுமையான வளர்ச்சிக்கு இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் இதில் ஏதாவது உங்களுக்கு விருப்பமானதை கொடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய மல்லிகைப்பூ செடியை கேரிங் பண்ணும்போது சூப்பராக நோய் தாக்குதல் இல்லாமல் நல்லாவே க்ரீனிஷாக நிறைய முட்டுக்கள் வைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Happy gardening.